கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சு. அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பாத்திரத்தில் பாதி பாத்திரம் எடுக்கவே இல்லை, கட்டி பரன்னு மேலே வச்சது அப்படியே இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக எல்லா இடத்துலையுமே பித்தளை பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நானும் மேலே இருக்கிற பித்தளை பாத்திரத்தெலாம் இறக்கி போட்டுட்டு ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது வேறு வந்துச்சு இல்லைங்களா, அப்படியே கூழையும் சேர்த்து ஊற்றிடுவோம் இந்த பித்தளை பாத்திரத்தில் செஞ்சு அப்படின்னு நல்லா பளபளன்னு விளக்கிட்டேன். இதில் கலாய் பூசி இருக்கிறதுனால சமைக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 10 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். என்றைக்கு நம்ம கூழ் செய்ய போகிறோமோ அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே கேழ்வரகு மாவை கரைச்சி வச்சிடணும். மாவு நல்லா புளிச்சிருந்தால் தான் கூழ் டேஸ்ட்டாக இருக்கும். 3 டம்ளர் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு 2 டம்ளர் பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் அரிசியை போட்டு அரிசி நல்லா பஞ்சு மாதிரி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இது இந்த மாதிரி நல்லா திக்கான பதம் வரும்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வேக வச்சுக்கலாம். கூழோட மணம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. காலையில் எப்பவும் போல் கூழை கரைச்சிக்கலாம். ரொம்ப வருஷம் ஆசை வாசலில் வேப்ப மரம் வச்சு கூழ் ஊற்றணும்னு, அது இப்போ தாங்க நிறைவேறியிருக்கு.